உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேர்களே, முன்பதிவில் சொன்னது போல இந்த பதிவிலே மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு சோழி பிரசன்ன வாக்காக ஒரு 4 கேள்விகளுக்கு விடையாக இந்த பதிவிலே சோழி பிரசன்ன வாக்காக பதிலை தருகிறேன். அதே போல ஒரு தனி மனிதன் எங்க இருக்கிறான், எப்படி இருக்கிறான், பெயர் தெரியாது. சோழி பிரசன்ன வாக்கிலே அவருடைய யோக நிலை என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பதிவுகளில் பார்க்குறோம். இந்த பதிவுலையும் அந்த செய்தியை உங்களுக்கு தருகிறேன். மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரி, மாணவ மாணவிகள், அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள், அத்தனை நபர்களுக்கும் இந்த சோழி பிரசன்ன வாக்கு பொருந்தும். மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரிக்கு குடும்ப நிலை, தொழில் நிலை, கல்வி நிலை, எதிர்கால முன்னேற்றம், இந்த நிலைதான் என்ன? அந்த சாட்சாத் திரிபுர சுந்தரியின் அருளோடும் மகாகாளியின் ஆசையோடும் அந்த மகாலட்சுமியின் திரு அருள் வாக்குத்தான் என்ன? மகர ராசி அன்பு சகோதரன் சகோதரிக்கு தாயே ஒரு நல்ல ஒரு வாக்கை சொல்லம்மா. சுக்கிர மேட்டில் 2, குரு மேட்டில் 2, சனி மேட்டில் 4. இந்த கணக்கை நாம் எடுத்துக்கொண்டால் மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரன் சகோதரிக்கு குடும்பத்தில் மனமகிழ்ச்சி, இடமாற்றம் ஏற்பட போகிறது. பழைய வீட்டில் இருந்தீங்கன்னா புது வீட்டுக்கு போக போறீங்க. பழைய வண்டி வச்சிருந்தீங்கன்னா புது வண்டி வாங்க போறீங்க. வண்டி வாகன தொழில் செய்கிற வாளுக்கு புதையல் காத்திருக்கிறது, ஜாக்பாட் காத்திருக்கிறது, எதிர்பாராத சந்திப்பு நிலையும் இருக்கிறது. அரசாங்க பதவிகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இடமாற்றத்தோடு பதவி உயர்வும் காத்திருக்கிறது. பேச்சாளர்கள், அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கருத்தொற்றுமை ஓங்க போகிறது. பெருங்கொண்ட வெற்றியும் செல்வ நிலையும் உயர காத்திருக்கிறது. மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கடின உழைப்போடு கூடிய பாராட்டுக்கள் உண்டு. அப்போ காலை நேரங்களிலே சூரியன் உதயமாவதற்கு முன்னதாக எந்திரிச்சு மாணவி மாணாக்கள் படிக்கவில்லை என்றாலும் புஸ்தகத்தை எடுத்து நமஸ்காரம் செய்துவிட்டு நீங்கள் செய்கின்ற காரியத்தில் முதல் மாணவனாக வரலாம், வெற்றி பெறலாம். நல்ல தொழில் வாய்ப்பும் காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரன் சகோதரியே, வீட்டில் தடைப்பட்ட காரியங்கள் நடைபெறப் போகிறது. சங்கடங்கள், கருத்து ஒற்றுமை இல்லாமல் இருந்த நபர்களெல்லாம் ஒன்று கூடி மகிழ போறீங்க. பிரிந்தவர் ஒன்று சேர போறீங்க. மொத்தத்தில் செல்வ நிலை உயர்ந்த நிலை, பிரகாசமான நல்ல லாபம், குடும்பம் சந்தோஷம் கிட்டுகிறது. எதிர்கால முன்னேற்றத்திற்காக வைப்பு நிதி வைத்துக் கொள்கின்ற அளவிற்கு பணவரவு காத்திருக்கிறது. மகர ராசி அன்பு சகோதரன் சகோதரனே, வண்டி வாகன தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் காத்திருக்கு. மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் இரும்பு தொழில் சம்பந்தப்பட்ட அத்தனை தொழில்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நல்ல லாபமும் காத்திருக்கு, பிரகாசமா இருக்கு. இது தெய்வத்தின் வாக்கு. ஒரு தனி மனிதன் யோக நிலை என்ன, அவர் எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அவருடைய நிலைதான் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மகாலட்சுமி தாயே, தனி மனிதன் ஒருவருக்கு நல்ல ஒரு வாக்கை சொல்லம்மா. 13. பெயர் குணசேகரன், மகர ராசியில் பிறந்திருக்கிறார். 3 அக்கா, இவர் ஒரு மகன்தான். 3 பெண்களோட பிறந்திருக்கிறார். பெயர் குணசேகரன். ஊர் கந்தர்வக்கோட்டை. ஊர் கந்தர்வக்கோட்டை, அது கிராமம்தான். அந்த கிராமத்தில் இருக்கிறார். இவர் மிகப்பெரிய செல்வந்தனாக மாறப்போகிறார். ஊர் கந்தர்வக்கோட்டை. 3 அக்காக்களோடு பிறந்திருக்கிறார். கஷ்டப்படுகின்ற ஒரு கார் டிரைவிங் தொழில் செய்து வருகிறார். அவர் மிகப்பெரிய செல்வந்தனாக மாறப்போகிறார்.
அவர் பெயர் கோவிந்தராஜ். இப்போ இந்த கோவிந்தராஜ் கந்தர்வக்கோட்டையில் வசிக்கிறார். இந்த சோழி பிரசன்ன வாக்கில் அவர் மிகப்பெரிய செல்வந்தனாக மாறப்போகிறார். அவர் ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கிறார். வாகனம் ஓட்டும் தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். பெயர் கோவிந்தராஜ், ஊர் கந்தர்வக்கோட்டை. அவர் மிகப்பெரிய செல்வந்தனாக மாறுகிறார். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையப்பெற்று இந்த பதிவு அவர் கண்ணில் பட்டால் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து அவரின் சூட்சும கணக்கை தெரிந்து கொண்டு வாழ்நாள் முழுக்க செல்வ வந்தனாக வலம் வர வேண்டும். வலம் வருகிறார், வலம் வந்து கொண்டிருக்கிறார். தெய்வ வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருச்சு, மிகப்பெரிய வெற்றி அடைகிறார். இதே போல நல்ல தகவல்கள் அவருக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அவருடைய சூட்சும கணக்கை ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து கேட்டு அதன்படி வெற்றி நடை போட வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் அவரை கேட்டுக்கிறேன். கோவிந்தராஜ. மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரிக்கு பொதுவான பலன் என்ன? தாயே மகாகாளி மகாலட்சுமி நல்ல ஒரு திருவாக்கை சொல்லம்மா. மூன்றை தவிர அத்தனையும் வளர்ந்திருக்கிறது. பொதுவான பலன் மகர ராசி சகோதரன் சகோதரிகளுக்கு, இல்லத்தரசிகளுக்கு இனிமை காத்திருக்கிறது. கணவன் மனைவி அந்யோன்யம் பலப்படுகிறது. குலதெய்வம் ஆசி உங்களுக்கு காத்திருக்கு. மகர ராசிக்கு இந்த ஆண்டும் எந்த ஆண்டும் இல்லாத உயர்ந்த நிலை இந்த ஆண்டு காத்திருக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டு தொழிலிலே, குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள், தொழிலிலே ஒரு கடின வியாபார யுக்திகள், இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய செல்வ நிலையை அடைவது உறுதி அப்படின்னு இந்த சோழி பிரசன்ன வாக்கிலே வந்திருக்கிறது. பொது பலனிலே மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு கூலி தொழிலாளியில் இருந்து மிகப்பெரிய கார்ப்பரேட் ஓனர் வரைக்கும் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு இந்த நேரத்திலே சொல்லுகின்றேன். சந்தேகம் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பு சகோதர சகோதரிகள் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து உங்களுடைய ஜாதக பாதகங்களை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் வெற்றி நடைபெற வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இதே போல நல்ல தகவல்கள் திரும்ப கொண்டு வரும் வரை காத்திருங்கள். நன்றி நண்பர்களே.